சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. ஆமேன். கர்த்தர் வந்து ரொம்ப அன்பா வந்து நம்மக்கிட்ட இரண்டு ஆலோசனைகளை சொல்லுகிறார். ஒன்று மறவாதே, இன்னொன்று காக்க கடவது. ஆமேன். பாருங்க, எதை மறக்கக்கூடாதாம்? அவர் நமக்கு தருகிற போதனைகளை நாம் என்ன செய்து விடக்கூடாது, மறக்கக்கூடாது என்று ஆலோசனை சொல்லுகிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, அவர் நமக்கு கொடுக்கிற கட்டளைகள், போதகம் வேற, கட்டளை வேற. அந்த கட்டளைகளை நாம் காத்து கொள்ள வேண்டும். ஆதாம் ஏவாளுக்கு கர்த்தர் என்ன போதகத்தை கொடுத்தார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களையும் நீங்க என்ன செய்யலாம், சகல விருட்சத்தின் கனிகளையும் புசிக்கலாம். இது வந்து கர்த்தர் கொடுத்த ஒரு போதனை. ஆனா ஒரு கட்டளையும் சேர்த்து கொடுத்தார். அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நன்மை தீமை அறியத்தக்க கனியை, அந்த மரத்துடைய கனியை மாத்திரம் என்ன செய்யக்கூடாது, புசிக்க கூடாது அப்படிங்கிறது கட்டளை. எல்லாவற்றையும் புசிக்கலாம் சொன்னது போதனை. அடுத்ததாக அந்த ஒரு மரத்துடைய கனியை மட்டும் நீங்க புசிச்சிடவே கூடாது அப்படின்னு சொன்னது அவருடைய கட்டளை. இதை என்ன செய்யாம போயிட்டாங்க ஆதாம் ஏவாள் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த சின்ன ரொம்ப சிம்பிளான ஒரு போதகம், சிம்பிளான ஒரு கட்டளை தான் தேவன் கொடுத்திருந்தார். ஃபுல்லா அவங்கள வந்து ஆண்டவருடைய க்ளோரி வந்து என்ன செஞ்சிருந்தது, மூடி இருந்தது. ஆண்டவரோடு அழகாய் உறவாடி கொண்டிருந்தார்கள். ஆனா இதை அவங்க மீறினதுனால, அந்த கட்டளையை காத்து கொள்ளாம போனதுனால என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவருடைய மகிமை அவர்களை விட்டு விலகி போனது. அப்பொழுது அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, நம்ம நிர்வாணியா இருக்கிறோம் அப்படிங்கிறத அவங்க உணர ஆரம்பித்தாங்க. அடுத்தடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா, அவர்கள் ஏதேன் தோட்டத்தை விட்டு என்ன செய்யப்பட்டார்கள், துரத்தப்பட்டார்கள். அதுக்கப்புறம் அவங்க லைஃப் என்ன செய்யலை, ஆண்டவரோடு உறவாடுகிற ஒரு லைஃப்பை இழந்து போயிட்டாங்க. இப்படியெல்லாம் நம்ம ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு ஒரு ஆலோசனையாக அன்பாக சொல்லுகிறார். உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. அவர் நமக்கு என்னெல்லாம் கட்டளை கொடுத்திருக்கிறாரோ, அதாவது எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரோ, அதை நாம் செய்யாமல் நாம் நம்மை காத்து கொள்வோமானால் கர்த்தருடைய மகிமை நம்ம எப்பொழுதும் மூடியிருக்கும். கர்த்தருடைய கிருபை நம்ம எப்பொழுதும் மூடி காணப்படும். ஆமென். அடுத்ததாக அவர் நமக்கு சொல்லுகிற போதனைகள், ஆலோசனைகள், இதெல்லாம் என்ன செய்யணுமா, மறக்க கூடாதான். மறக்காம இருக்கணும், காத்து கொள்ளணும். இது ரெண்டை மாத்திரம் நாம் சரியாய் செய்தால் போதுமானது. கர்த்தர் நம்மை காத்து கொள்ள வல்லவராய் இருக்கிறார். இது வந்து நம்ம பங்குல நம்ம செய்ய வேண்டியது. ஆண்டவர் ஆதாம் ஏவாளோடு வந்து உறவாடினார், அவர்களை பாதுகாத்தார், கிருபையினாலும் மகிமையினாலும் அவர்களை மூடியிருந்தார். இதெல்லாம் அவருடைய பங்கு. ஆனா அவங்க சைட்ல இருந்து செய்ய வேண்டிய ஒரு ரெண்டு பங்கு என்னது, ஆஹ் போதகத்தை மறவாமல் இருப்பது, இன்னொன்று கட்டளையை காக்கு காத்து கொள்வது. இது ரெண்டையும் அவங்க மீறிட்டதுனால தான் கர்த்தருடைய மகிமை அவர்களை விட்டு விலகி போய்விட்டது. ஆமென். கர்த்தருடைய மகிமை விலகுனதுனால அவங்களுக்கு வந்த எவ்வளோ கஷ்டங்கள் வந்தது பார்த்தீங்களா? அடுத்ததாக அதே மாதிரி நம்மளும் அந்த கஷ்டத்துக்குள்ள போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு இந்த ஆலோசனையை கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர்கள் இழந்து போன உறவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுபடியும் இந்த பூமிக்கு வந்து சிலுவையில நமக்காக மரித்து அதை மீட்டு கொடுத்திருக்கிறார். அந்த உறவை நாம் மறுபடியுமாக ஆண்டவருக்குள்ள காத்து கொள்ள வேண்டுமானால் அவருடைய போதகத்தை மறவாமல் இருப்போம். அவர் நமக்கு சொல்லித்தர காரியங்களை மறக்காமல் இருப்போம். அவர் நமக்கு செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிற கட்டளைகளை நாம் செய்யாமல் இருப்போம். விலக்கி அதை அதுக்கு விலகி நம்ம நம்ம காத்து கொள்ளுவோம். நிச்சயமாக நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து உமது போதகத்தை நாங்கள் மறவாதபடிக்கு, உமது கட்டளைகளை நாங்கள் காத்து கொள்ளும்படிக்கு தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கிருபையை தந்தருள வேண்டுமாய் நாங்கள் செபித்து மன்றாடி உம்முடைய பாதப்படியில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுவீராக. நாங்களும் உம்முடைய போதகத்தை மறவாமல் இருக்க கிருபை தருவீராக. கட்டளைகளை காத்து கொள்ள கிருபை தருவீராக. இயேசுவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.